மக்களை இன்னைக்கு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லம்பள்ளியில. நல்லம்பள்ளி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி ஒரு 8 மணி அளவில் ரோட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டிமன்றம் நடந்தது. அது என்ன பட்டிமன்றம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போதான் சொல்றது கட்சி கொடியெல்லாம் சும்மா பல்கா இருந்தது. பார்த்து நம்ம ஸ்டாலினுடைய ஒரு பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கு.
நல்ல மனுஷன் உண்மையாலுமே மழை வர மாதிரி இருக்கும்.
நீங்களே பாருங்க, அந்த ஒரு சிங்க பெண்மணி எப்படி அந்த அளவுக்கு பேசுறாங்க பாருங்க.
நான் முடிச்சிடுறேன் இல்லையா? சப்ஜெக்ட் பேசுறது அப்புறம் அடுத்த ராவுல சாரி மணி மணி எனக்கு கூட்டம் கொடுக்க மாட்டாங்க. இவரு வேற பாவம் நல்ல மனுஷன். ஆனா உண்மையில் அவரை பாராட்டுற இங்க ஒரு விஜய் சேதுபதி, சண்முகம் ஒரு விஜய் சேதுபதி, அவங்க பாருங்க. ஆனா கட்சின்னா உண்மையாலுமே உண்மையாலுமே சத்தியமா சொல்ற, பெருமைக்காக சொல்ல, ஒரு 2 நாள்ல உண்மையாலுமே சண்முகம் ஒண்டி வச்சாரு விஜய் சேதுபதி. 2 நாள்ல இவ்வளவு பெரிய மாநாடு எல்லாம் பேசிட்டே இருக்கிறேன்.
என்னங்க பேசுறாங்க, ஒரு சொல்றது பேச்சு பாருங்க.
அது பெண்கள் ஆதரவே இல்லையா?
அந்த பேச்சு கேட்கும் போது மேடையில் உட்காந்துருக்கலாம் ஒரே சிரிப்புன்னு நினைக்கிறேன்.
அதனால வந்து பேசிட்டே இருக்கிறேன்.
அந்த அளவுக்கு வருவாருங்க.
விஜய் சேதுபதி சண்முகம் நான் இருக்கிறேன், கவலைப்படாத தாய்மார்களே. அப்ப வந்து சொல்றாரு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா அன்பு தாய்மார்களே? இனிமே ஒரு குழந்தையும் நீங்கள், அதாவது நீங்கள் பட்டினியாக இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியிலே சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். உங்க குழந்தைக்கும் தாயாக இருக்கக்கூடியவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அங்க நல்லா தெரியும், இன்னைக்கு மலேசியாவோட சிற்றுண்டி, அதாவது கனடால சிற்றுண்டி தாய்மார்களே, நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், முடிச்சிடறேன். பல சாதனை அந்த தம்பி சொல்லுவாரு. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் தாய்மார்களே, நிச்சயமா இன்னைக்கு பாக்கியலட்சுமி சீரியல் ஆக பல சாதனையை அவர் சொல்வாரு. தாய்மார்களே, பல கட்சி எல்லாம் குழப்பத்தில் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரே ஒரு கட்சி தான் ஸ்ட்ராங்கு, அது திமுக. ஓட்டு சிதறக்கூடாது இல்லையா? இங்க தர்மபுரியில 5 தொகுதி இருக்குதுன்னு நினைக்கிறேன், தப்பா சொன்னா வம்பு. அத திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரும். மீண்டும் 7வது முறையாக முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் முதலமைச்சர், மாற்று விருப்பம் கிடையாது. அதாவது நான் உண்மையாலுமே ஒன்றிய செயலாளர் சண்முகம் அவர்களுக்கு விஜய் சேதுபதி எவ்வளவு மேக்கப் போட்டு வந்திருக்காங்க இருக்கிறாங்க. ஏன்னா அதாவது எனக்கு வேலூர் மாவட்டத்தில் அறிவிச்சார், ஒரு மீட்டிங் வான் கூப்பிட்டாரு. ஆனா பேரே இல்லை கூட நான் வந்துட்டேன். ஏன்னா நானும் விஜய் சேதுபதி சண்முகத்துக்கு ஃபேன் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் அதாவது மணி அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் தடங்கள் சுப்பிரமணி எல்லாருமே நமக்கு வேண்டும். எல்லாருக்கும் நன்றி கூறி, பெண்களே உங்களை காலை தொட்டு விரும்புறேன், நீங்க ஏதோ வந்துட்டு போகக்கூடாது. உதய சூரியன் தான் 1000 ரூபாய் கொடுத்துச்சு. அதெல்லாம் அங்க வேற மீட்டிங், நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் பேசுறேன். தாய்மார்களை விட்டு பிரிவதற்கு மனசு இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா பச்சை புடவை என்னை லவ் பண்ணிட்டே இருக்கு அந்த அம்மா. அன்பு என் அம்மா, அம்மாமா அம்மா.
தலைமை கழக பேச்சாளர் காவேரிப்பட்டினம் இளையராஜா அவர்கள் பேசுவார்கள்.
மிகுந்த சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் அது பல்லாண்டு என்கிற தலைப்பில் அண்மையில் நடைபெற்ற மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் 4 ஆண்டு சாதனைகளை விளக்கி தமிழ்நாடு முழுவதும் 244 இடங்களிலே பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று மாண்பிற்குரிய கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டின் முதல்வர், திராவிட மாடல் நாயகன், நம் குடும்பத்தின் தலைவர், தலைவர் தளபதியினுடைய அறிவிப்புக்கு இணங்க நமது பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா NRK அவர்களுடைய ஆலோசனையின்படி நடைபெறுகிற இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் வாய்ந்த செயலாளர், ஒன்றிய குழு உறுப்பினராக, ஊராட்சி மன்ற தலைவராக, இளைஞரணியின் ஒன்றிய அமைப்பாளராக, பிறகு நல்லம்பள்ளி ஒன்றிய கழகத்தின் செயலாளராக, மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய உறுப்பினராக தொடர்ந்து உழைத்து உழைத்து இன்றைக்கு இந்த ஒன்றிய கழகத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற என் நெஞ்சமெல்லாம் நிறைந்த ஆருயிர் அண்ணன் AS Shanmugam அவர்களே, வந்தவர்களை எல்லாம் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, முன்னணி பொறுப்பினை ஏற்றிருக்கிற ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி விடைபெற்றிருக்கிற செயலாளர், தமிழகத்திலே இருக்கிற 72 மாவட்டங்களில் இவர் பேசாத மாவட்டங்களே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு தமிழகம் முழுவதும் உரையாற்றி வருகிற தலைமை கழகத்தின் முன்னணி சொற்பொழிவாளர், என்னை போன்றவர்களுக்கு என்றைக்கும் ஊன்றுகோலாக இருந்து வருகிற என் மரியாதைக்குரிய சகோதரியார் சேலம் சுஜாதா அவர்களே, உரையாற்றி வந்திருக்கிற நாடாளுமன்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் தடங்கம் சுப்பிரமணியம் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்தினுடைய சட்டத்திட்ட குழுவினுடைய இணை செயலாளர் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் தாமரை செல்வன் அவர்களே, இறுதியாக நன்றி உரை ஆற்றிருக்கிற மாவட்ட வழக்கறிஞர், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவு பெற்று 5ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நேற்றோடு 4 ஆண்டுகள் முடிந்து 5ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 2021 மே திங்கள் 7ஆம் தேதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நம்முடைய முதல்வர் கழக தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்றவுடன் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டு சொன்னார். என்ன செய்தியை சொன்னார் என்றால், இன்றைக்கு நான் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறேன், குறிப்பாக பெண்களால் பெண்களுடைய ஆதரவோடு நான் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை நான் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று, எனக்கு வாக்களிக்காத அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற சொன்ன வாக்குறுதியில் முதல் வாக்குறுதி இங்க இருக்கிற பெண்களுக்கு நன்றாக தெரியும்.
யூடியூப் சேனலா ப்ரோ? சந்தோஷ் இதா
மகளிர் விடியல் பயணம் என்கிற அற்புதமான திட்டத்தில் முதன் முதலாக கையெழுத்திட்டு காட்டிய ஒரே ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அண்ணன்.
லைவ் பண்றீங்களா?
வேலைக்கு செல்கிற தாய்மார்கள், பூ விற்பதற்காக செல்கிற தாய்மார்கள், கட்டிட தொழிலுக்கு செல்லுகிற தாய்மார்கள் அல்லது பல்வேறு வேலைகளுக்கு செல்லுகிற தாய்மார்கள் இன்றைக்கு தினந்தோறும் பேருந்திலே பயணம் செய்து மாதத்திலே 1000 ரூபாய் எங்களுக்கு மிச்சமாக என்று சொல்லி இன்றைக்கு தலைவர் தளபதியை இன்றைக்கு பாராட்டிக் கொண்டிருக்கிறார். அதிமுக ஆட்சியில் பெண்கள் பேருந்தில் ஏறினால் அதிமுக சார்ந்த நடத்துனர் பெண்களை என்ன சொல்லுவார்? வயதான தாய்மார்கள் பேருந்தில் ஏறினால், ஏ சனியிலே பேடியே சீக்கிரம் ஏறு என்று அதிமுக ஆட்சியிலே பெண்களை பேருந்திலே அவமானப்படுத்திய ஆட்சிதான் எடப்பாடி ஆட்சி. ஆனால் இன்றைக்கு நீங்கள் பேருந்து ஏறினால், ஏறி இருக்கையில் அமர்ந்தால் நீங்கள் இருக்கிற இடத்திற்கு ஓடோடி வருகை தந்து அந்த நடத்துனர் இந்த அம்மா உன்னுடைய பயண சீட்டு என்று உங்களை அன்போடு கனிவோடு இன்றைக்கு பெண்களை நடத்துகிறார் என்று சொன்னால் இதற்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி என்று நாங்கள் சொல்லுகிறோம். இது பெண்களுக்கு உண்டான திட்டம். இன்னொரு மகத்தான திட்டம் பெண்களுக்கு இங்கே இருக்கிற தாய்மார்களுக்கு நன்றாக தெரியும். மாதந்தோறும் 15ஆம் தேதி ஆனால் 15ஆம் தேதி மதியம் ஒரு 2 மணிக்கு மேல் ஒவ்வொரு தாய்மாருடைய செல்பேசிக்கும் ஒரு மெசேஜ் வருகிறது. அது என்ன மெசேஜ் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த மாதத்திற்கு உண்டான மகளிர் உரிமை தொகை உங்கள் வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற 15ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு மேல் பெண்களுக்கு போய் செல்லுகிறது என்று சொன்னால் இதற்கு பெயர்தான் மகளிர் உரிமை தொகை. இதுவரையில் தமிழ்நாட்டிலே 1,16,00,000 பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற மகளிர் உரிமை தொகை என்கிற திட்டத்தை இன்றைக்கு தந்திருக்கிற ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. இதற்கு பெயர்தான் திராவிட மாடல் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த திட்டம் இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இதுவரையிலே செயல்படுத்தவில்லை. இது பெண்களுக்கு உண்டான திட்டம்.
இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு நன்றாக தெரியும், உங்கள் பிள்ளைகள், பெண் குழந்தைகள் பொறியாளர் அண்ணன் தரங்கம் கொண்டவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். நமது தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் அதிகமாக இளம் வயது திருமணங்கள் நடைபெற்றது ஒரு காலத்திலே. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அப்பொழுது சொல்வார்கள், எங்களால் படிக்க வைப்பதற்கு வசதி இல்லை, ஆகவே பெண் குழந்தையை திருமணம் செய்து விடுகிறோம் என்று பெண்கள் சொல்லுவார்கள், பெற்றோர்கள் சொல்லுவார்கள். 10ஆம் வகுப்போடு அந்த பிள்ளையை படிப்பிலிருந்து நிறுத்திவிட்டு திருமணம் செய்து விடுவார்கள். 12ஆம் வகுப்போடு நிறுத்திவிட்டு திருமணம் செய்து விடுவார்கள். இதையெல்லாம் அன்புள்ளத்தோடு தாயுள்ளத்தோடு சிந்தித்த நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி தான் இன்றைக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை ஒரு மாணவி அரசு பள்ளியிலே படித்து அதற்கு பிறகு அவர் கல்லூரிக்கு சென்றால் கல்லூரிக்கு செல்லுகிற அந்த பெண் குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் என்கிற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. புதுமை பெண் திட்டம் தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட்டதற்கு பிறகுதான் பெண் குழந்தைகளுடைய உயர்கல்விக்கு செல்லுகிற பெண் பிள்ளைகளுடைய எண்ணிக்கை இன்றைக்கு 48 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி என்று நாங்கள் சொல்லுகிறோம். இது பெண்களுக்கு உண்டான திட்டம். மாணவர்கள் கேட்டார்கள், எங்களுக்கு இல்லையா என்று மாணவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். தலைவர் தளபதி சொன்னார், அதிகாரிகளை அமைச்சர் பெருமக்களை அழைத்து ஆலோசனை செய்து எப்படி பெண் பிள்ளைகளுக்கு வழங்குகிறோமோ அதே நேரத்தில் அதே மாதிரி ஒரு மாணவன் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு அந்த மாணவன் சென்றால் அந்த மாணவனுக்கும் மாதம் 1000 ரூபாய் தருகிற தமிழ் புதல்வன் என்கிற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. இதற்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி என்று நாங்கள் சொல்லுகிறோம். இது மாணவர்களுக்கான திட்டம். சிறு பிள்ளைகள் தொடக்க பள்ளியிலே படிக்கிற அந்த மாணவர்களுக்கு இந்த ஆட்சி என்ன திட்டத்தை தந்திருக்கிறது என்று சொன்னால், இருக்கிற தாய்மார்கள், கிராமப்புறத்தில் இருக்கிற தாய்மார்கள் இரவிலே மீதியாக உணவை எடுத்துக்கொண்டு காலை 7 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் விவசாய வேலைக்கு தோட்டத்திற்கு சென்று விடுவார்கள். அந்த தொடக்க பள்ளியிலே 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கிற அந்த பிள்ளை பாதி மாணவர்கள் பசியோடு பட்டினியோடு காலையிலே பள்ளிக்கு செல்கிறார்கள். மதியம் சத்துணவை பள்ளியிலே வழங்குகிறார்கள். ஆனால் காலையில் பல மாணவர்கள் பட்டினியோடு.